திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசகத்தின் ஒன்பதாம் திருப்பதிகம் திருப்பொற்சுண்ணம். திருச்சிற்றம்பலம். முத்து நந்தாமம் பூமாலை தூக்கி முல்லை கூடம் தூபம் தீபம் வைமின் சக்தியும் சுவாமியும் பாமகனும் நாமகளோடு பல்லாண்டிசைமின் செத்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின் அத்தனை யாரணமானை பாடி ஆடப்பொற் சுண்ணம் இடித்து நாமே. பூவியல் வாசடியும் வீரார்க்கு பொன் திரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வகை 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 நன்ன நன்னே மம்மென்கள் வந்துடன் பாடமென்கள் கோவமென் தொண்டர் புறம் நிலாமே குணிமென் தோழே மென்னும் கோணம் கூத்தன் தேவியும் தானும் வந்தம்மையால செம்மஞ்சை சுண்ணம் எரித்து நாமே. சுந்தர நீரணிந்தும் மெழுகே தூய பொன் சிந்தினிதை பரப்பி இந்திர கற்பகமாக்கி செங்கும் எரி சுடர் வைத்து கொடியடுமின் அந்தரர் கோணையன் தன் பெருமான் ஆரிய நாரணன் வேலந்தாதை எந்த ஆளுமையால் கொழுநர்க்கு எய்த பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. காசனை மென்கள் உலக்கை இல்லார் காமனை மென்கள் கரையோரலை நேசமுடைய அரியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தியே தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கட்சி திருவேகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் எரித்து நாமே. அடிக்கடி பாறையனும் கனியும் அன்று மற்றிந்திரனோடு அமரர் நறுமுறை தேவ கணங்கள் எல்லாம் நம்மை பின்பல்லது எடுக்க ஓட்டம் செறிமுறை மும்மதில் எய்த விழி திருவேகமன்ற முன் கோயில் பாடி முழுவர் செவ்வாயினே முக்கன் அப்பர்க்கு காட பொற்சுண்ணம் எடுத்தும் நாமே. உலக்கை பல உச்சிவார் பெரிய உலகமெல்லாம் புரள் போதாதன்றே கலகலடியவர் வந்து நின்றார் காண உலங்கங்கள் போதாதன்றே. நலக்கடியமை ஆண்டை கொண்ட நான் மலர் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் எடுத்தேன் மாமே. சூடகம் தோய்வனை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாமெழுந்து ஆர்ப்ப ஆர்ப்ப நாடவர் நந்தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் நம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாரகமென்னடி ஆர்க்கும் மங்கையே பங்கினங்கள் பராபரனுக்கு ஆடக மாமல்லை அன்ன கோவைக்கு ஆட சுண்ணம் எரித்து நாமே. வாழ்த்தரங்கன் மடமங்கை நல்லீர் வரி வழி ஆர்ப்பவன் கொங்கை பொங்க தோல்திர முன்னம் தூகை திளங்க சோத்தம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாட்கொண்ட நான் மலர் பாதங்காத்தே ஞாயிற்கடை பட்ட நம்மை கிம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட சுண்ணம் எடுத்து நாமே. வையகமெல்லாம் ஊரலதாக மாமரை என்னும் உலக்கை நாட்டே மெய்யென மஞ்சள் நிறைய அத்தே மேதகு தன்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்மனுலக்கை வழக்கை பற்றி ஐயனணிதில்லை வாணனுக்கு ஆடப சுண்ணம் எடுத்து நாமே. முத்தனை கொங்கைகள் ஆட ஆட மெய்குழல் வந்தினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையர் கண்பணி ஆட ஆட பித்து எம்பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 சுண்ணம் எழுத்து நாமே. மாடு நடை வானில் ஆயிரிப்ப வாய்த்திறந்தம்பவலம் துடிப்ப பாடுமென்னும் தம்மை ஆண்டவரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேருமினும் பெருமானை தேடி சித்தங்களிப்ப திகழ்த்தே தேடி ஆடுவை நம்பல தாடி நானுக்கு ஆடப சுண்ணம் எடுத்து நாமே. மையர் கண்டனே வான நட மருந்தினை மாணிக்க கூத்தந்தனே ஐயனை ஐயர் பிரான் நம்மை அகப்படுத்தி காட்கொண்டு கருமை காட்டும் பொய்யாதம் பொய்யனே மெய்யர் மையை போதரை கண்ணினை பொன் தோரித்தோல் பையரவல்கோள் மரந்தை நல்லேல் பாறை பொற்சுண்ணம் எடுத்த நாமே. மின்னிடை சிந்துவர் வாய்க்காருங்கன் வெண்ணதை பண்ணம மென்னொழுகீர் என்னுடையார முதங்கள் அப்பன் எம்பெருமானிமவான் மகற்கே தன்னுடைய கேள்வன் மகன் தகப்பன் தமய நம்மைய தாங்கள் பாடியே பொன்னுடை பொன்முனை மங்கை நல்லீர் பொன் தீரு சுண்ணம் எடுத்து நாமே. சங்கமரற்ற சிலம்பொழிப்ப தாழ்குழல் சூழ்தரு மாலை ஆட சங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழையீர் சிவலோகம் பாடி கங்கை இறப்பவராயிரைக்கும் கற்றை ஜடை முடியான் கலர்க்கே பொங்கிய காதலில் கொங்கை பொங்க பொன்திரை சுண்ணம் எடுத்து நாமே. ஞான கரும்பின் தெளிவை பகையே நாடர் கரிய நலத்தை நந்தா தேனை பல சுவை ஆகினானே சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பிறப்பொரு தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தாலும் பெற வாழ்த்தி பாத தடங்கள் நனைந்த நல்லீர் பாடி பொற்சுண்ணம் எடுத்து நாமே. ஆவகை நாமும் வந்தன்பர் தமோடே ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காத்தும் செல்வ சேவகமேந்தியவள் கோடியான் சிவபெருமான் புறம் சத்திர கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்மசை சுண்ணம் எடுத்து நாமே. தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வழக்கை ஏந்தோ ஊனகமான் முழச்சூளம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனக மகனன் சுண்டல் பாடி பொன்திரு சுண்ணம் எடுத்து நாமே. ஐந்தலை கொண்டு சென்றால் பாடி அடுக்கனை ஏறு பறித்தால் பாடி கயந்தனை கொன்று ஓழை போட்டால் பாடி காலனை காலால் உதைத்தால் பாடி ஏந்தனை முப்புறம் எய்தல் பாடி ஏழையடியோமை ஆண்டு கொண்ட நந்தனை பாடி நின்றாடே ஆடி நாதற்கு சுண்ணம் எடுத்து நாமே. வட்ட மலர் கொன்றை மாலை பாடி மத்தமு பாடி மதியம் பாடி சிட்டர்கள் வாழும் தில்லை பாடி சிற்றம்பல தங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுன கச்சை பாடி கங்கண பாடி கவித்தகை மேல் நிட்ட நின்றாட மரபம் பாடி ஈசற்கு சுண்ணம் எடுத்து நாமே. வேதமும் வேள்வியும் ஆகினார்க்கே மெய்மாயும் பொய்மாயும் ஆகினார்க்கே சோதியுமாயிருள் ஆகினார்க்கே துன்பமுமாய் இன்பமும் ஆகினார்க்கே பாயுமாய் முற்றம் வீடாகி முற்றமாயினார்க்கே பந்தமுமாய் வீடும் ஆகினார்க்கே ஆதியும் அந்தமும் ஆகினார்க்கே ஆடம்பொற் சுண்ணம் எடுத்து நாமே. ஆடப்பொற் சுண்ணம் எடுத்து நாமே. ஆடப்பொற் சுண்ணம் எடுத்து நாமே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி போற்றி.